நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கப்பா இந்த விவசாய. சரி, இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டிங்கன்னா, டெல்லியில் அவசர கூட்டம் நடத்திய அமித்ஷா, டெல்லி செல்லாத அண்ணாமலை, பாஜகவில் வருகிறது பெரிய மாற்றம். ஏன் அண்ணாமலை அவர்கள் டெல்லி போல? நான் சொன்னா கூட பொய்ன்னு நினைப்பீங்க. அண்ணாமலை சொல்றத நீங்க கேட்டு வாங்க.
நல்லா இருக்கீங்களா? என்ன ரெண்டு
கீழே விழுந்துற போது மழைக்கு என்ன
நிறைய கல்யாணம் எல்லாத்துக்கும் வாக்கு கொடுத்துருக்கேன்.
இப்படி வானா
அப்புறம் நாம அந்த கல்யாணம் அட்டன் பண்ணாம இருந்தா நல்லா இருக்கும். நல்லா கட்சியில சொல்லிட்டு கல்யாணம் சேர்க்கிறேன்.
ரெண்டே ரெண்டு
இங்க இருக்கிற 4 பேர் அங்க இருக்கிறாங்க. ஆனா அங்க மட்டும் தயவு செஞ்சு கொடுத்துறாதீங்கன்னு நாங்கெல்லாம் மண்டபத்துல மாட்டிட்டோம். நெக்ஸ்ட் டைம் ஆமா, உண்மையா அப்படிதான் சொன்னாங்க.
அப்படி என்ன சொன்னாங்க?
நான் சொல்லல, நீங்க ரெக்கார்ட் பண்ணல, நீங்க கேட்கல.
அண்ணாமலை அவர்கள் இந்த பேட்டியில என்ன சொல்றாரு? ஐயா, நிறைய ப்ரோக்ராமு ஒத்துக்கிட்டேன், அதனால இன்னைக்கு போல. குறிப்பாக நிறைய கல்யாணங்களுக்கு போக வேண்டியதாக இருக்குது, மணமக்களை வாழ்த்த வேண்டியதாக இருக்கிறது. அந்த மணமக்கள் நான் வருவேன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து பத்திரிகை கொடுத்திருந்தார்கள். அவங்கள ஏமாற்ற முடியுமா? முக்கியமான தலைவர்கள் டெல்லிக்கு போயிருக்கின்றார்கள். அவங்க என்ன முடிவெடுத்தாலும் சரி, அதற்கு நான் கட்டுப்பட போகின்றேன். எதற்கு நான் டெல்லிக்கு போகணும்? அதனால் கட்சிக்காரங்க என்னை அழைத்திருக்கின்றார்கள். இப்படி அழைத்திருக்கின்றவர்களை ஏமாற்ற முடியுமா? கல்யாணம் கூட எனக்கு என்ன டேட்டு ஃப்ரீயாக இருக்குதோ அந்த டேட்டை கேட்டு தான் கல்யாணமே வச்சுருக்கிறாங்கோ. அவங்கள ஏமாற்றிட்டு போக முடியுமா? அதனால் அமித்ஷா கிட்ட சொல்லிட்டேன், இன்னைக்கு நிறைய கல்யாணங்கள் இருக்குது, அதில் கலந்து கொள்ள போகிறேன், நீங்கள் என்ன முடிவெடுத்தாலும் சரி நான் ஒத்துக்கிறேன்னு அமித்ஷா கிட்ட சொல்லிட்டேன், அதனால் டெல்லிக்கு நான் போகலைங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதை தாண்டி 4-5 பேர் பத்திரிகையாளர் நெருங்கி வருவாங்க அண்ணாமலை கிட்ட. அப்போ அண்ணாமலை சொல்லுவார், அண்ணே எதனா சொல்லிட்டு போனே அப்படின்னுவாங்க. அதுக்கு அண்ணாமலை சொல்லுவார், கல்யாண மண்டபத்தில் நிறைய பத்திரிகையாளர் இருந்தாங்க, நான் அங்கேயே பத்திரிகையாளரை சந்திக்கலை. அப்போ அந்த பத்திரிகையாளர் சொன்னாங்க, தபார்னே மொத்த பேரும் கல்யாண மண்டபத்தில் தான் இருக்கிறோம், ஆனால் ஏர்போர்ட்டில் 4 பேர் இருப்பான், அவனுக்கு போய் நீங்கள் பேட்டி கொடுத்துட்டு போகக்கூடாது அப்படின்னாங்க. அதனாலே கல்யாண மண்டபத்தில் பேட்டி கொடுக்காத நான் உங்களுக்கு எப்படி பேட்டி கொடுக்க முடியும்? அதனால் நிச்சயமாக நான் பேட்டி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போவார். ஓஹோ, கல்யாண மண்டபத்தில் அப்படி சொன்னாங்களா அப்படின்னு பத்திரிகையாளர் கேட்கின்ற பொழுது, ஏன் உங்களுக்கு தகவலை பரிமாறிக்கொள்ளலையா அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே போயிடுவார் அண்ணாமலை. ஆனால் கல்யாணம் ஒரு காரணமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு காரணம் கிடையாது. ஏதோ அண்ணாமலையை தவிர்த்து விட்டு மற்ற எல்லோருமே வந்து டெல்லி சென்றிருக்கின்றார்கள். ஏன்னா அமித்ஷா கூப்பிட்டா நம்ம மோடி அவர்களே வந்து ஆலோசனை கூட்டத்தில் கலந்துக்குவாருங்க. நம்ம அமித்ஷா மட்டுமா அந்த கூட்டத்தில் இருந்தார்? கூட தேசிய தலைவரான JP Nadda இருந்தார். அதனால் மோடிக்கு சர்வதேச அளவில் பல சந்திப்புகள் இருக்கும்.
நம்ம நாட்டு தொடர்பாக பல உத்தரவுகள் பிறப்பிக்க வேண்டியதாக இருக்கும், பல முக்கிய ஆலோசனைகள் இருக்கும் அரசாங்க ரீதியாக, அதையெல்லாம் விட்டுட்டு வாங்க, கட்சி தொடர்பாக ஆலோசனை நடத்தணும் அப்படின்னு சொல்லுகின்ற போது மோடி எல்லாவற்றையும் விட்டுட்டு ஓடி வருவார். சர்வதேச பிரச்சனையை கூட தள்ளி வைத்து விட்டு கட்சி ஆலோசனைக்காக வரக்கூடியவர் தான் நம்ம மோடி. இப்படி மோடியே ஆலோசனை கூட்டத்தில் கலந்துக்குவார்னா சாதாரண கல்யாணத்தை காரணம் காட்டி நம்ம அண்ணாமலை வரல அப்படின்னு சொல்றத உங்களால் நம்ப முடிகிறதா? சரி, அண்ணாமலையை ஏன் தவிர்த்தார்கள் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது, இதில் அதாவது டெல்லிக்கு போயிருக்காங்க இல்லையா, அதில் ஒரு சில தலைவர்கள் வந்து அமித்ஷா இடத்துல மனம் விட்டு பேச வேண்டும், அப்படி மனம் விட்டு பேசுகின்ற பொழுது அண்ணாமலை இருந்தால் அது சங்கட்டமாக இருக்கும், அதனால் தனி சந்திப்பு எங்களுக்கு அமித்ஷா அவர்கள் ஒதுக்குவதாக இருந்தால் அண்ணாமலை பொத்தம் பொதுவான ஆலோசனை கூட்டத்தில் கலந்துக்கிட்டோம், இல்லை தனிப்பட்ட ரீதியில் அமித்ஷா அவர்கள் எங்களை சந்திக்கலைன்னா அண்ணாமலை இந்த கூட்டத்துக்கு வேண்டாம் அப்படின்னு டெல்லி விசிட் அடித்தவர்கள் அமித்ஷா கிட்ட கேட்டுக்கொண்டதுனால அதுலேயும் டெல்லி கூட்டத்தில் கலந்து கொண்ட பெரும்பான்மையானோர் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு எதிராகவே ரிப்போர்ட் வாசித்ததுனால, அண்ணாமலை நீங்கள் தமிழ்நாட்டிலே இருங்க, முன்னாள் தலைவராக இருக்கக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜன், முன்னாள் தலைவராக இருக்கக்கூடிய பொன் ராதாகிருஷ்ணன், இந்நாள் தலைவராக இருக்கக்கூடிய நம்ம நயினார் நாகேந்திரன், தேசிய மகளிர் தலைவியாக இருக்கக்கூடிய வானதி சீனிவாசன், தேசிய செயற்குழு உறுப்பினராக இருக்கக்கூடிய எச் ராஜா, இவங்கெல்லாம் போயிருக்கிறாங்க. முன்னாள் தலைவர்கள் போயிருக்காங்க, வருங்கால தலைவர்கள் போயிருக்கிறாங்க. ஆனால் முன்னாள் தலைவராக இருந்த அண்ணாமலை போலனா அண்ணாமலைக்கு எதிராக ஏதோ ஒன்று அமித்ஷா கிட்ட பேச போறாங்க. அண்ணாமலையுடைய செயல்பாடுகளை பற்றி தான் பேச போறாங்க, அண்ணாமலை பற்றி பேச போறது கிடையாது. ஏற்கனவே அமித்ஷா அவர்கள் பூத்து கமிட்டி மாநாடு நடக்கின்ற போது, அதாவது நயினார் நாகேந்திரன் கிட்டையும் அமித்ஷா அவர்கள் தனியாக சந்தித்து சில ஆலோசனை நடத்தினார். அண்ணாமலை இடத்திலும் வந்து அமித்ஷா அவர்கள் தனியாக சந்தித்து ஆலோசனை நடத்தினார். நம்ம அமித்ஷா தமிழகம் வந்து பூத்து கமிட்டி மாநாடு நடத்திவிட்டு டெல்லி சென்ற பிறகு அண்ணாமலை இடத்துல ஏகப்பட்ட முரண்பாடுகள் இருந்தது. அந்த முரண்பாடுகள் அதிமுக பாஜக கூட்டணிக்கு நல்லதா அமைந்தது. எடப்பாடி பழனிசாமியை மேடையிலே வந்து முதலமைச்சர் வேட்பாளர் என்று அறிவித்தார். ரெண்டாவது, மூப்பனாருடைய நினைவஞ்சலில் கூட போய் கலந்துக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி தான் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய இருக்கையை அலங்கரிக்க போகக்கூடியவர், 2026 ஆட்சி மாற்றம் வரப்போகுது, அதுக்கு மூப்பனார் அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா அருளாட்சி புரிய போறாரு அப்படின்னு சொன்னார். அது மட்டும் இல்லை, பத்திரிகையாளர் முன்பாக ஏங்க அதிமுக கூட்டணி விரும்பாதவங்க நீங்கள், குறிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருக்கக்கூடியவங்க நீங்கள், ஆனால் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியை தூக்கி வச்சு பேசுறீங்களே, நியாயமா இருக்குமா அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது அதுக்கு அண்ணாமலை சொன்னார், எனக்கு 1008 கருத்து முரண்பாடுகள் இருக்கலாங்க, ஆனால் கட்சி முடிவெடுத்து விட்டால் அதுதான் என்னுடைய முடிவு. மற்றபடி ஒரு தொண்டனாக இருந்து எனக்கு இந்த ஆசை இருக்குது, கட்சி இந்த முடிவு எடுக்கக்கூடாதா என்று எதிர்பார்க்கின்றால் சராசரி மனிதன் நான் கிடையாது. அதனால் இன்னைக்கு கட்சி என்ன சொல்கிறதோ அதான் செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். ஏங்க, எடப்பாடி பழனிசாமி எனக்கும் கருத்து முரண்பாடு இருக்கத்தான் செய்யுது. ஆனால் எப்படி திமுக காரங்களை 24 மணி நேரம் திட்டிப்புட்டு திமுக காரங்கிட்டேயே நட்பு பாராட்டுகின்றனோ அதே மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி கிட்டையும் நட்பு பாராட்டுகிறேன். அதனால் எடப்பாடி பழனிசாமி எனக்கு வேண்டப்பட்டவர்னு சொல்ல முடியுமா? எடப்பாடி பழனிசாமி கிட்ட எனக்கு கருத்து வேறுபாடு இல்லை என்று சொல்ல முடியுமா? திமுக காரங்கிட்ட எப்படி கருத்து வேறுபாடு இருக்குதோ நேராக பார்க்கும்போது நலம் விசாரிக்கணும், அதே மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமியும் மூப்பனார் அவருடைய நினைவேந்தல் நிகழ்வுக்கு வந்தார். நேராக வருகின்றவரை தவிர்க்க முடியுமா? அதுலேயும் நானாக போய் பக்கத்து சீட்டில் உட்காரலையே, GK Vasan அவர்கள் சொன்னார் வந்து உட்காரியான்னு, அதனால் உட்காந்தேன். எனக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் முரண்பாடு இருப்பது இருப்பது தான். முகஸ்துதிக்காக நேராக சந்திக்கின்ற போது பேசுறது இல்லையா? கட்சி சொல்லிட்டா அவர் ஆதரிக்க வேண்டாமா, அதுக்கு தான்யா அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி மீது இருக்கக்கூடிய அதிருப்தியை நீர் பூத்த நெருப்பு போல போட்டு உடைச்சாரு. ஸோ கூட்டணி உருவாகி அதிமுக பாஜக கூட்டணி இணக்கமான பிறகு அண்ணாமலை மீண்டும் மீண்டும் முரண்பாடாக பேசுவது மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாஜக தலைகளுக்கு பொருந்தலை. ரெண்டாவது, அண்ணாமலையே வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு ஏற்றுக்கொண்ட பிறகு அண்ணாமலை ஆதரவாளர்கள் இன்னும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக களமிறங்கலை. அவங்க நயினார் நாகேந்திரனை திட்டுறாங்க, அதை தாண்டி எடப்பாடியை யார் துதிப்பாடுகின்றார்களோ அவர்களை திட்டுகின்றார்கள். ஸோ மொத்தத்தில் அண்ணாமலை தனி ஆவர்த்தனம் பண்ணுறாரோ இல்லையோ தமிழகத்தில், ஆனால் அண்ணாமலை ஆதரவாளர்கள் தனி ஆவர்த்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, அண்ணாமலை ஆதரவாளர்கள் என்று சொல்லிக்கிட்டு சில முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்த நம்முடைய நண்பர்கள் எடப்பாடிக்கு எதிராக அண்ணாமலை பயன்படுத்தி கருத்து தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதெல்லாம் பாஜகவுடைய மூத்த தலைவர்கள் பார்த்த பிறகு அண்ணாமலை தான் தூண்டி விடுறாரோ, அண்ணாமலை தான் உட்கட்சி பூசலுக்கு ஆதாரமாக இருக்கின்றாரோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு போய் அமித்ஷா கிட்ட தனியாக பேச வேண்டும் என்று சொன்னாங்களோ என்னவோ நமக்கு தெரியல. அதனால் திட்டமிட்டு தான் அண்ணாமலையை விட்டு போயிருக்காங்க அப்படின்றது ஊரறிந்த விஷயம். கல்யாணமெல்லாம் ஒரு காரணமே கிடையாது. அதனால் அமெரிக்காவுக்கு போவ அண்ணாமலைன்னு சொன்னால் நம்ம அமித்ஷா சொல்லிட்டாருன்றதுக்காக அமெரிக்காவுக்கு போகவே மாட்டாரா? கல்யாண நிகழ்ச்சி இருக்குதுப்பா, இன்னொரு நாளைக்கு போட்டோமான்னு சொல்லுவார் என்ன? அந்த அளவுக்கு பாஜகவில் ஆதிக்கம் மிக்கவரா, அகில இந்த தலைமைக்கே வந்து பார்த்தீங்கன்னா கட்டளையிடுறவரா, நீ கூப்பிட்டா நான் வரணுமா என்று சொல்கிறவரா? கிடையாது. தமிழ்நாட்டில் கோஷ்டி பூசல் இருக்குது. அமித்ஷா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசனை கூட்டத்திலேயே தெள்ள தெளிவாக சொல்லிவிட்டார், தமிழ்நாடு பாஜகவில் கோஷ்டி பூசல் இருக்குது, இது இருக்கவே கூடாது, முதல்ல இதை ஒழிங்க. தமிழ்நாட்டில் மட்டும்தான் வந்து பாஜக காங்கிரஸ் மாதிரி இருக்குது, மற்ற மாநிலத்தில் பாஜக காங்கிரஸ் மாதிரி கிடையாது. நல்லா யோசனை பண்ணி பாருங்க. காங்கிரஸில் இருக்கின்ற கோஷ்டி பூசல் பாஜகவுள்ள இருக்குதுன்னு சொல்லிட்டு அமித்ஷா நல்லாவே தெரியுது. அதனால தான் முதல்ல கோஷ்டி பூசலை ஒழிச்சிடுங்க. ரெண்டாவது, பாஜக இன்னும் பிரச்சாரத்தை தொடங்கலை.
வீட்டுக்கு வீடு போய் பாஜக திட்டங்களையும் திமுக ஏன் தூக்கி எறியப்பட வேண்டும் என்பதை பற்றியும் சொல்லணும் அப்படின்னு பிரச்சாரத்தை முன்னெடுக்க போகிறாங்க. அதற்கான வியூகங்களை வந்து கண்டிப்பாக அமித்ஷா அவர்கள் இன்னைக்கு ஆலோசனை கூட்டத்தில் தெரிவிச்சிருப்பார். அது மட்டும் இல்லை, அதிமுக நடக்கக்கூடிய விஷயங்களை அமித்ஷா அவர்கள் நேரடியாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருப்பார். எப்படி பன்னீர்செல்வத்தை நம்ம கூட்டணியில் வச்சுக்கிறதா, இல்லை அதிமுக சேர்க்கிறதா, அதிமுக சேர்த்தா எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லுவார், இல்லை இது வரைக்கும் பன்னீர்செல்வத்தை அதிமுகக்குள்ளே கொண்டு வரதை பற்றி பேசுகிறாரா, இல்லை பன்னீர்செல்வத்தை பாஜக கூட்டணிக்குள்ளே கொண்டு வரதை பற்றி பேசுகிறாரா? டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் மாதம்தான் கூட்டணி, அது வரைக்கும் நாங்கள் வந்து எந்த விஷயத்தையும் பேச மாட்டோம், கூட்டணி இருக்கிறோமா இல்லையான்னு சொல்ல மாட்டோம். தொண்டர்கள் என்ன நினைக்கின்றார்களோ, கட்சி நிர்வாகிகள் என்ன நினைக்கின்றார்களோ, தமிழக மக்கள் என்ன நினைக்கின்றார்களோ அதன்படி தான் கூட்டணி. பாஜக கிட்ட நாம் வந்து 2026 எந்த விதமான நிபந்தனையும் இல்லாமல் கூட்டணி வச்சோம். ஆனால் இப்போ அந்த மாதிரி கிடையாது. இது மாநிலத்துக்கான தேர்தல், டிசம்பர் மாதம்தான், பார்த்துக்கலாம் விட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். திடீரென உச்சாணி கொம்பில் ஏறி உக்காந்துக்கிட்டாரு தினகரன். இத்தனை நாளும் அப்படி இல்லையே, ஏன் இந்த மாற்றம்? எதனால்? பாஜக காரங்க சரியாக ஒத்துழைப்பு தரலையா, இல்லை எடப்பாடி பழனிசாமி ஒத்துழைப்பு தரலையா? பல முறை பாஜக கூட்டணியில் தான் டிடிவி இருக்கிறாருன்னு சொன்ன பிறகும் கூட்டணியுடைய பிரச்சாரத்துக்கு ஏன் எடப்பாடி பழனிசாமி அழைக்க மறுக்கிறாரு? அது வேற கட்சி என்று சொல்லிட்ட பிறகு அந்த கட்சி அதிமுகவில் இருந்தா எடப்பாடி பழனிசாமிக்கு ஆபத்துன்னு நினைக்கிறாரா? அவ்வளோ பலவீனமானவரா எடப்பாடி பழனிசாமி? ஏன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை சேர்த்து கொள்வதில் தயக்கம் இருக்கிறது? அவங்க தனிய கொடி, அவங்க தனிய கோஷ்டி, தனிய கோஷம் பண்ண போகிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு 10 தொண்டர்கள் ஆதரவாக வந்தாங்கன்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திலிருந்து நல்லா இருக்குமே. ஏன் எடப்பாடி பழனிசாமி அனுசரிக்க மறுக்கிறாரு? இல்லை எடப்பாடி பழனிசாமி 120 தொகுதிக்கு மேலே வந்து பார்த்தா பிரச்சாரத்துக்கு போயிட்டாருன்னு நினைக்கிறேன். இத்தனை தொகுதிக்கு போன பிறகு எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவுகள் எப்படி இருக்குது? உளவுத்துறை தருகின்ற ரிப்போர்ட்டு தானா உண்மையானது? ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு தாறுமாறாக ஆதரவலை கூடியிருக்குது. ரெண்டாவது கூட்டமானது தாறுமாறாக வருது. அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது கட்சிக்காரங்க காசு கொடுத்து கூப்பிட்டு வராங்களா அப்படின்னு பார்க்கும்போது பாதி காசு கொடுத்து பாதி தன்னிச்சையாகவே வருகின்றார்கள். திமுக மீது அந்த அளவுக்கு வெறுப்பு இருக்கிறது. ஏன்னா சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட திமுக பொறுத்த வரைக்கும் விளம்பரம் போடுது, உண்மை இல்லாத நிகழ்வை ஒசத்தியாக தூக்கி பிடிச்சி பேசுது. 24 மணி நேரம் திமுக தான் நல்ல கட்சி மாதிரி இந்த ஊடகம் ஸ்டிக்கர் ஓட்டுறதுனால திமுக தான் திமுக தான் என்று சொல்லி சொல்லி மக்களை வெறுப்படைஞ்சிட்டாங்க. 10 வருஷத்தில் திமுக மீது வருகின்ற வெறுப்பு இந்த 4.25 வருஷத்துலேயே மக்களுக்கு வெறுப்பு வந்துருச்சு. திமுகவை தாண்டி ஊடகத்தில் வேற செய்தியே பார்க்க முடியலையே. ஏன் வேற எவனா கட்சி வச்சு நடத்தலையா? இல்லை திமுக தான் கட்சி வச்சு நடத்துதா? இல்லை அதிமுகவில் மட்டும்தானா குழப்பம் இருக்குது? அதிமுக கூட்டணி மட்டும்தானா சலசலப்பு இருக்கிறது? இந்த ஊடகமானது திமுக சின்ன விஷயம் பண்ணா கூட பெருசா பேசுதே. ஏன்னா இன்னைக்கு இருக்கின்ற மக்கள் அறிவாளிகள், எது உண்மை எது பொய் என்று பகுத்து அறிவார்கள். ஓவர் டோசேஜ்னு வச்சுங்களேன், அது கண்டிப்பாக ரசிக்கிற மாதிரி இருக்காது, வெறுப்பை தான் ஏற்படுத்தும். அந்த மாதிரி முதல்வர் சின்ன சின்ன விஷயத்தை பற்றி பேசினா கூட ஊடகமானது பெருசாக பேசுது, ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்லுது. எத்தனையோ முதலமைச்சர்கள் ஜெர்மன் போனாங்க, இல்லை உலக நாடுகளுக்கு போயிருக்காங்க, அவங்களும் முதலீடு தான் இழுத்துட்டு வந்திருக்காங்க. ஆனால் முதல்வர் முதலீடை இழுத்துட்டு வந்தது தொடர்பாக இந்த ஊடகம் போடுற ஸ்டிக்கராக இருந்தாலும் சரி, சொல்லுகின்ற செய்தியாக இருந்தாலும் சரி, எப்பா காது கொடுத்து கேட்கவே முடியல. அதனால் சாதாவாக லண்டன் போயிருக்கிறாரு நம்ம முதலமைச்சர். அந்த காட்சிகளை பிரேக்கிங் நியூஸாக போட்டு ஒவ்வொரு அரை மணி நேரத்திலையும் நம்ம முதல்வர் இங்கிலாந்து போய் சேர்ந்ததையும் அங்கே வரவேற்றதையும் தொடர்ச்சியாக காட்டுகின்ற பொழுது மக்கள் வெறுப்படைகின்றார்கள். மக்களுக்கு இதனால் என்ன லாபம்? அதே மாதிரி அதிமுக கூட்டணியில் இருக்கிறவங்க கூட பிரிஞ்சிட்டாங்க, விலகி விட்டார்கள், நம்ம விஜயா கூட போய் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு 24 மணி நேரம் திமுக துதிப்பாறதுனால ஊடகத்தின் மீதே வெறுப்படைஞ்சிட்டாங்க, திமுக மீதும் வெறுப்படைந்து விட்டார்கள். இந்த வெறுப்பு தான் எடப்பாடி பழனிசாமிக்கு பேர் ஆதரவாக வந்திருக்கிறது. ஸோ எடப்பாடி பழனிசாமி கூட மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் அழகாக சொன்னார், திமுக மீது பயங்கர வெறுப்பு இருக்கிறது, அந்த வெறுப்பை நீங்கள் நல்லா அறுவடை செஞ்சு கொள்ள வேண்டும், ஊடகம் நமக்கு ஆதரவாக இருக்கும் என்றெல்லாம் நினைக்காதீங்க, நாம தான் களத்தில் இறங்கி வேலை பார்க்க வேண்டும். அதனால் ஊடகத்தில் வருகின்ற செய்தி உண்மை கிடையாது, நமக்கு எதிராக தான் செய்தி சொல்லுவான், ஒரு நாளும் நமக்கு ஆதரவாக சொன்னது கிடையாது. அதனால் எடப்பாடி பழனிசாமி இப்படி அப்படின்லாம் நினைக்காதீங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி மாவட்ட செயலர்கிட்டயே சொல்லிட்டார். உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும், நாம் இந்த ஆலோசனை கூட்டத்தில் எப்படி பேசுகிறோம், எடப்பாடி பழனிசாமி மாவட்ட செயலர் கூட்டத்தில் பேசுனது எவ்வளோ ஒருங்கிணைஞ்சிருக்கிறோம் எல்லாரும். ஆனால் நமக்குள்ளவே வந்து பார்த்தீங்கன்னா கருத்து முரண்பாடு இருக்குது, அவன் கூட்டணிக்குள்ளே வரணும், இவன் கூட்டணிக்குள்ளே வரணும், எடப்பாடி பழனிசாமி தடையாக இருக்கிறாரு அப்படின்னு 1000 விஷயங்கள் பேசுவான். அதெல்லாம் உண்மையா? அப்படி நான் தடையாக இருக்கின்றேனா, உங்களுக்கு என்ன முட்டுக்கட்டை போடுறேனா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கல யதார்த்தத்தையும் தான் நடந்து கொள்கின்ற விஷயத்தையும் மாவட்ட செயலர் கூட்டத்தில் பேசுகிறார். ஆனால் அமித்ஷா பொறுத்த வரைக்கும் ஊடகத்தையும் உளவுத்துறை தானே நம்புறாரு. அதனால் வந்திருக்கிறவங்க நாம் எப்படி பிரச்சாரத்தை முன்னெடுக்கலாம், இரண்டாவது அதிமுக மனநிலை என்ன, எடப்பாடி பழனிசாமிக்கு நம்ம கட்சிக்காரங்க எந்த அளவுக்கு உதவி பண்ணுறாங்க, எந்த அளவுக்கு நெருக்கமாக இருக்கிறாங்க, நம்முடைய வெற்றி பெறுகின்ற தொகுதி என்ன, நம்முடைய வேட்பாளர்கள் யார் யார், நம்முடைய செயல்பாடுகள் எந்த அளவுக்கு இருக்கிறது, நம்முடைய வேட்பாளர்களுடைய வெற்றி சதவீதம் எப்படி இருக்குது, நீங்கள் எப்படி பிரச்சாரத்தை முன்னெடுக்க போறீங்க, உங்ககிட்ட என்ன திட்டம் இருக்குது, நான் சொல்கிற திட்டம் இந்த திட்டம், இந்த திட்டத்தை நாம் நடைமுறைப்படுத்தணும்னா வெற்றி பெற முடியுமா, என்ன ஏது அப்படின்னு சொல்லிவிட்டு அழகாக மனம் விட்டு பேசியிருக்கின்றார்கள். ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், அதிமுக ஒருங்கிணைப்பது எப்படி என்ற கேள்வியும் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய உட்கட்சி பூசலை எப்படிரா தீர்க்கிறது என்பதும் நம்ம அமித்ஷாவுக்கு தெரியாத விடயமா இருக்குது. அண்ணாமலை போவாதது உட்கட்சி பூசலை அன்றி ஒரு நாளும் அமித்ஷா வந்து பார்த்தீங்கன்னா அழைக்கல என்பதெல்லாம் தவறு.
அண்ணாமலையே சொல்லுவார், அமித்ஷா என்னை அழைத்தாரு, கல்யாணம் இருந்ததுன்னா நான் போல தலைவரே பெருசாக்கிறாதீங்க அப்படின்னாரு. ஸோ மொத்தத்தில் ஆக்கப்பூர்வமான ஆலோசனை கூட்டமானது டெல்லியில் நடந்திருக்குது. அந்த கூட்டத்துக்கு அண்ணாமலை போகாததெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. போயிட்டு வந்தவங்க எப்படி நடந்து கொள்ள போகிறாங்க, அண்ணாமலை விட ஆக்கப்பூர்வமாக எந்த அளவுக்கு செயல்பட போகிறாங்க, அதில் தான் இருக்கிறது டெல்லி கூட்டம் வெற்றியா தோல்வியா என்பது பற்றி. அண்ணாமலை போவாதனால தோல்வி என்றதால சொல்ல முடியாது. என்னங்க நான் சொல்கிறது? இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்களேன். நன்றி.